மைதிலி, என்னாச்சு? ஏன் டல்லா இருக்க?
கண்ணை மூடின மாதிரி வாயும் மூடலான்னு பாக்குறேன், முடியல. கண்ணால பார்த்தத கேட்காம இருக்கவும் முடியல.
மைதிலி, வர வர உன் போக்கே புரியல. ஒண்ணு பேசியே கொள்ற, இல்ல பேசாம இருந்து கொள்ற. இந்த பொண்ணுங்கள்ட்ட ஜாடியா பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத. எதுவா இருந்தாலும் நேரடியா சொல்லு.
சரி விடுங்க, இனிமே எது கேட்க நினைச்சாலும் பூசி மெழுகாம கேக்குறேன். ஆமா, இந்த மோதிரம் புதுசா இருக்கு, ஏது?
போச்சுடா, கேட்கறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா? இந்த சந்தேக பிராணிக்கிட்ட உண்மையை சொன்னா அவ்வளவுதான். எனக்கிட்ட மைதிலி, இந்த மோதிரம் ஏதுன்னா இது எங்க அம்மா கொடுத்தாங்க. அவங்க தான் அடிக்கடி கோயில் குளம் போறவங்களாச்சே, சாமி மோதிரம் போட்டுக்கிடான்னாங்க, போட்டுக்கிட்டேன்.
இதை தாரா போட்டு விட்டதை நானே பார்த்தேன். என்கிட்ட எதுக்கு மறைக்கணும்? இவர் மனசு மாற ஆரம்பிச்சிடுச்சு, அது இப்ப தெரிஞ்சிடுச்சு.
இத பாரு மைதிலி, நீ ஏதோ என்ன நம்பாத மாதிரி பாக்குற. மோதிரம் ஒரு சின்ன விஷயம், அதுக்கே எப்படி ஃபீல் பண்ற?
அதுக்கே நீங்க எப்படி டென்ஷன் ஆகுறீங்க? இந்த பாருங்க, நான் உங்களை அணு அணுவா ரசிக்கிறேன், வாட்ச் பண்றேன். நீங்க போடுற ஷர்ட்ல இருந்து பேண்ட் வரைக்கும் எல்லாத்தையுமே நான் கவனிப்பேன். அதே மாதிரி மோதிரம் புதுசா இருக்கு கேட்டேன், இது தப்பா?
ஓகே ஓகே, இப்ப நம்ம பழக ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். என்கிட்ட ஏதாவது குறை இருந்தா சொல்லு, நான் திருத்திக்கிறேன். ஏய், நான் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்தா மனுஷனுக்கு வெறுப்பு வருமா வராதா?
ஏற்கனவே வந்தாச்சு, இப்பதான் வார்த்தையா வெளியில வருது.
இங்க பாரு மைதிலி, உன்னோட எக்ஸ்ட்ரா கற்பனைக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. உன் பின்னாடியே நாய் மாதிரி சுத்தி சுத்தி வரணும், அதை தானே எதிர்பார்க்கற? அது நடக்காது. எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை பார்க்கலான்னு வந்த, இப்படி நோகடிக்கிறியே. ச்சே,
யாரு? நானா? நானா? அந்த காரியத்தை நீங்க தான் பண்றீங்க.
அப்படி என்ன காரியம் பண்ணி உன்னை நோகடிச்சிட்டேன் சொல்லு?
ஏதோ போனா போகுதுன்னு பழகுன தோஷத்துக்காக என்ன பார்க்க வரீங்க. உண்மையான காதல்ல பார்க்க வரல. இப்ப உங்க மனசே வேற பக்கம் மாறிடுச்சு.
ச்சே, போயும் போயும் ஒரு நாட்டுப்புறத்தை போய் உருகி உருகி காதலிச்ச பாரு, என்ன சொல்லணும்? சி, போடி.
செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்,
ஆறுவது சினம்,
இயல்வது கரவேல்,
இயல்வது கரவேல்,
ஈவது விளக்கேல்,
ஈவது விளக்கேல்.
அண்ணா, இன்னைக்கு தாத்தா வரலையாண்ணா?
கண்டிப்பா வருவாரு. நீங்க எல்லாம் காத்துட்டு இருப்பீங்களேன்னு தான் என்ன முன்னாடி அனுப்பி வச்சாரு. ஏன் நான் பாடம் நடத்துறது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு, தாத்தாவை காணுமேன்னு கேட்டேன்.
மூசாண்ணே, நாங்க இன்னும் எத்தனை நாளைக்கு பாடம் படிக்கணும்?
உங்களுக்கு நல்லா எழுத படிக்க தெரியற வரைக்கும். ஆமா, எதுக்காக கேக்குற தம்பி?
எங்களுக்கும் மத்த பசங்க மாதிரி பள்ளிக்கூடம் போய் படிக்கணும் ஆசையா இருக்குண்ணே.
உங்க ஆசையெல்லாம் கூடிய சீக்கிரம் நிறைவேற போகுது. அதுக்குண்டான வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ உங்க எல்லாருக்குமே சந்தோஷமா?
சந்தோஷம்.
எத்தனை நாளைக்கு தான் இந்த மரத்தடியிலே உட்கார்ந்து பாடம் படிக்கிறதுன்னு உங்க எல்லாருக்கும் தோணுது பாத்தீங்களா? அதுதான் கல்வியோட பெருமைங்கிறது.
ஆமா மூசா, படிப்பு வாசனை தெரியாத வரைக்கும் அக்கறை இல்லாம தெரிஞ்சானுங்க. சரஸ்வதி வந்து நாக்கில் உட்கார்ந்த உடனே மேலும் படிக்கணும்னு ஆசை வந்துருச்சு பாத்தியா?
காளிங்கராயன் எதுக்காக இங்க வரான்? ஏதோ வில்லங்கமா தான் இருக்கணும்.
மூசா, நீ பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு நான் அதை வந்துடுறேன். வணக்கம், வாங்க.
நடக்கட்டும் நடக்கட்டும், எனக்காக பாடத்தை எதையும் நிறுத்த வேண்டாம். எங்கள் ஊர் மாடு மேய்க்கிற பசங்களுக்கெல்லாம் கல்வி கண்ணை திறந்து விட்றீங்க. ரொம்ப சந்தோஷம்.
காளிங்கராயர் மாதிரி ஆளுங்க மனசு வச்சா இன்னும் எத்தனையோ நல்ல காரியங்கள் ஊருக்கு பண்ணலாமே.
பரவாயில்லையே, உலகநாதன் பேரை தவிர வேற யார் பேரும் தெரியாதுன்னு நினச்சேன்.
உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க பெரிய மனுஷங்க பேர் தெரியாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
நானும் உங்ககிட்ட பாடம் படிக்கலான்னு தான்.
இத்தனை வயசு வரைக்கும் எழுத படிக்க தெரியாமையா இருந்தீங்க?
அதெல்லாம் நல்லாவே தெரியும். நான் பாடம்னு சொன்னது எப்படி புத்தியாக பொழைக்கிறது, எப்படி ஆளுங்களை பேசி கரெக்ட் பண்ணுறது, பார்த்து பழகின கொஞ்ச நாளே நம்மளை கையெடுத்து கும்பிட வைக்கிறது, இந்த மாதிரி பாடம் தான் எனக்கு சரியாக வரல. கற்றுக் கொடுத்தீங்கன்னா உங்கள் தயவால் உங்களை மாதிரியே செழிப்பும் செல்வாக்குமா மீதி காலத்தையும் ஓட்டி விட்டு போயிடுவேன். இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு தாத்தா பேருன்னு மாறி மாறி பார்த்துக்கிறீங்க. உங்ககிட்ட அசாத்திய திறமைகள் நிறைய இருக்குது, எனக்கும் கொஞ்சம் கற்றுத்தாங்கன்னு தானே கேட்டேன்.
உங்களுக்கு இப்போ என்ன வேணும்?
அப்படி கேளுங்க. தாத்தாவும் பேரனும் சேர்ந்து ஊரையே மயக்கி வச்சிருக்கீங்களே, அது எப்படி? ஏதாவது மாய மந்திரம் எதுவும் கைவசம் இருக்கா?
என்ன காளிங்கராயரே, வஞ்ச புகழ்ச்சியா பேசுறதா நினப்பா?
ஐயா மன்னிக்கணும், உங்களை உண்மையாகவே நான் புகழ்ந்து தான் சொல்கிறேன். குடும்பமாக குடி வந்தீங்க, ஊரையே குத்தகைக்கு எடுத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு கல்யாண வயசுல பொண்ணு இருந்தா இந்நேரம் உலகநாதனுக்கே சம்மந்தியா வேற ஆயிருப்பீங்க. நிலைமை இப்படி இருக்கிறப்ப என்ன மாதிரி சாதாரண ஆளு வேற என்ன நினைக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க.
தாத்தா, இப்பதான் இவரோட அடக்கத்தை பத்தியே தெரியுது. இவர்கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ஆனா நம்ம கிட்ட கத்துக்கணும்னு வந்திருக்காரு பாருங்க, பெரிய விஷயம்தான். இன்னும் உங்களுக்கு புரியலையா தாத்தா? ஆயிரம் அநியாயம், அக்கிரமம், அட்டூழியம் செஞ்சாலும் அதை மறைக்கிறது எப்படி? நேர்மையா பேர் வாங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால குறுக்கு வழியில போய் நல்ல பேர் வாங்குறது எப்படி? இது எல்லாத்துக்கும் மேல பாசனத்துக்கு தண்ணியை வித்து அதுலயும் காசு பாக்குறது எப்படி? அதுக்கு பொது கிணறு தோண்ட விடாம ஜலஜோஷியம் பார்க்கும்போது அதை பொய்யாக்குறது எப்படி? இந்த மாதிரி எக்கச்சக்கமான திறமைகளை இவர்கிட்டயே மறைச்சு வச்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நம்ம கிட்டயே கத்துக்க வந்திருக்காரே. இந்த விஷயம் மட்டும் ஊரு ஜனங்களுக்கு தெரிஞ்சா இவரை எப்படி பாராட்டுவாங்க இல்லையா தாத்தா?
ஆமா ஆமா, மேடை போட்டு ஜெகஜோதிய பாராட்டு விழாவே நடக்கும். மூசா பின்னிட்டடா, பிரமாதம். நானே எதிர்பார்க்கலடா. ஒரு நிமிஷம் கோவம் என் தலைக்கேறிடுச்சு. ஆனா நீ சமயோஜிதமா டென்ஷனே ஆகாம அசால்ட்டா அவன் பாணிலே சமாளிச்ச பாரு, அட்டகாசம். எனக்கு பெருமை தாங்கலடா. நாளுக்கு நாள் உன் வீரமும் விவேகமும் வளர்ந்துகிட்டே இருக்கு.
தாத்தா, இவனை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் இப்படிதான் பேசணும். இனிமே இவன் நம்ம வழியிலேயே குறுக்க வரமாட்டான். வாங்க வீட்டுக்கு போலாம்.
நான், தேன்மொழி, கயல்விழி, நாங்க 3 பேரும் உயிருக்கு உயிராதான் இருந்தோம். எங்கெல்லாம் யாருக்காவது ஒரு பிரச்சனைனா 3 பேரும் பதறி போயிடுவோம். ஆனா இப்ப என் வீட்டுல இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவ்ளோ உயிர் பலி ஆயிருக்கு. ஆனா இது எதை பத்தியுமே தேன்மொழி கவலைப்படல. கயல்விழி பரிகாரம் சொன்னது சொன்னது தானே இவ்ளோ கரெக்டா பேசுறா.
கயல்விழி செத்து போனதுனால தேன்மொழி ரொம்ப பாதிச்சிருக்காமா.
அதுக்காக லதாவும் அவளுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு தானே, இவன் நிலைமையை அவ கொஞ்சம் யோசிக்க கூடாதா?
ஆமா, செத்தவங்களுக்காக இவ்வளவு வக்காலத்து வாங்குறாளே, உயிரோட இருக்கிறவங்கள பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறான்னா லதா மேல ஏதோ கோபம் இருக்கும் போல.
பாட்டி அனுப்பி வச்சதே அவதானே, அவளுக்கு என்ன என் மேல கோவம்?
அண்ணே, டேய் சுந்தரா, உனக்கு என்ன பைத்தியமா? நீ எதுக்காகடா இங்க வந்த? மீதி இருக்கிறது நீ ஒருத்தன் தான்டா. நீ வந்து இங்க சகலன்னு வந்திருக்கியா? டேய் கேட்கறல சொல்றா.
இல்ல தம்பி, இங்க பிரச்சனை முடிஞ்ச பாடில்ல. இருக்க இருக்க பிரச்சனை அதிகமா தானே ஆகிட்டு இருக்கு.
என்னென்ன இப்படி சொல்றீங்க? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, கயல்விழியும் அடக்கியாச்சுன்னு நீங்க லெட்டர் போட்டு தானே நான் வந்தேன்.
என்னது பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு நான் லெட்டர் எழுதி நீ வந்தியா?
ஆமாண்ணே, அதை படிச்சுட்டு தான் நான் வந்தேன்.
டேய் சங்கரா, சுந்தரம் பிள்ளை என்னடா சொல்றான்? நீ அவனுக்கு லெட்டர் போட்டியா?
என்னம்மா நீ எப்படி ஒரு கேள்வி கேட்கிற? நான் ஏமா அவனுக்கு லெட்டர் எழுத போறேன்? என் தம்பியை நானே காட்டி கொடுப்பனா? கயல்விழி அத்தனை பிடிவாதமா சொல்லியும் நான் ஏன் அந்த பரிகாரத்தை செய்யாம இருக்கேன்? இவன் ஒருத்தனாவது உயிரோடு இருக்கட்டும் தான்.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க? அப்ப அந்த கயல்விழி பிரச்சனை இன்னும் தீரலையா?
தீரலப்பா, தீரல. அவ உன் தலைக்கு குறி வச்சிட்டு இருக்கா. இந்த மாதிரி நேரத்துல நீ வந்ததே தப்பு.
அண்ணே, அப்போ நீங்க எழுதின மாதிரி வந்த லெட்டர்
எல்லாம் அந்த கயல்விழியோட சதியா தான் இருக்கணும்.
ஏற்கனவே மந்திரவாதி போல போய் ராஜேஷ் இங்க கூட்டிட்டு வந்து கயல்விழியை அடக்குறேன்னு இங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பி போற சமயத்துல ராஜேஷையே கொன்னுட்டவளாச்சே.
அண்ணி என்ன சொல்றீங்க? கயல்விழி ராஜேஷை கொன்னுட்டாளா?
ஆமாண்டா, மந்திரவாதி உருவத்துல வந்தது கயல்விழிதான்னு உண்மையான மந்திரவாதி சொல்லித்தான் எனக்கே தெரியும்.
சரி, ராஜேஷ் இறந்ததை ஏன் எனக்கு தெரியப்படுத்தல?
போலி லெட்டரை பார்த்துட்டு வந்த நீ ராஜேஷ் இறந்துட்டான்னு தெரிவிச்சா வராமே இருந்திருப்ப.
அது எப்படிமா வராம இருக்க முடியும்?
இருக்கிறேன்டா, வராம இருக்கணும். இங்க என்ன நடந்தாலும் நீ வராம இருக்கணும்.
அண்ணே.
டேய், நம்ம வீட்டுல ஒரு உயிராவது மிஞ்சினோம்னா நீ வராம இருக்கணும்.
இல்லண்ணே, அது
நீ எந்த விளக்கம் சொல்ல வேணாம், முதல்ல இங்கிருந்து புறப்படுறா.
டேய், நீ இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் உயிருக்கே ஆபத்து. உடனே கிளம்புடா.
எதுவா இருந்தாலும் போன்ல பேசிக்கலாம் தம்பி, முதல்ல நீங்க ஊருக்கு கிளம்புங்க.
நீ போ முதல்ல,
கிளம்பு கிளம்பு.
எங்க குழந்தைங்க லெட்டர் எழுதிதான் சித்தப்பா வந்திருப்பாரு போல இருக்கு.
அதை இவங்க கயல்விழி லெட்டர் போட்டதா தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே.
இவங்க எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கிட்டோங்க, ஆனா சித்தப்பா இங்க வரணுங்கிறதான நம்ம குறிக்கோள்.
இவர் வந்ததை குழந்தைங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிருப்பாங்களா?
ம், அதெல்லாம் சரியா பண்ணிருப்பாங்க.
டேய் கௌதம், நீ கார்ல பார்த்தது சுந்தரம் பிள்ளை தான் உனக்கு கன்ஃபார்மா தெரியுமாடா?
ஏய் சந்தியா, எனக்கு கன்ஃபார்மா தெரியும். நான் கார்ல பார்த்தது சுந்தரம் பிள்ளை தான். அவர் சங்கரம் பிள்ளை வீட்ல இறங்குனத நான் பார்த்தேன்.
டேய் கௌதம், அப்படியே சுந்தரம் பிள்ளை சங்கரம் பிள்ளை வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவங்க வீட்டுல தங்க வச்சிருக்கவே மாட்டாரு. உடனே ஊருக்கு அனுப்பியிருப்பாரு. இப்ப அவரு கண்டிப்பா வந்துட்டு இருப்பாரு.
வந்துகிட்டு இருப்பாரு கிடையாதுமா, வந்துட்டாரு. அக்கட சூடு.
பாத்தீங்களா, நான் சொன்னது யாருமே நம்பல. இப்ப பாருங்க, பார்ட்டி வந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம்?
இங்க பாருங்க, நாம லெட்டர் போட்டு வர சொன்னதுனால தான் அவர் இங்க வந்துட்டு இருக்காரு. சோ அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாம நாம தான் அவரை பத்திரமா கொண்டு போய் ஊர் எல்லையில விடணும்.
என்னது, பத்திரமா ஊரில் போய் விடணுமா? என்ன பண்ணி பேசுற? அவர்கிட்ட கார் இருக்கு, நம்ம எப்படி அவரை ஃபாலோ பண்ண முடியும்? நம்ம கிட்ட தானே கார் இல்ல.
கார் இல்லைன்னா என்ன, நம்ம கிட்ட கால் இருக்குல்ல, குறுக்கு வழியில ஃபாலோ பண்ணலாம். என்ன கௌரி, நான் சொல்றது சரிதானே?
Super idea. வாங்க போலாம்.
ஏப்பா, இது தேன்மொழியில?
ஆமாங்க.
ஏன் வழியில் நிக்கிறா? வண்டியை நிப்பாட்டுப்பா.
ஐயா, ஒரு சின்ன உதவி செய்ய முடியுமா?
என்னம்மா தேன்மொழி, என்ன அடையாளம் தெரியலையா? நான் தாம்மா லதாவோட சித்தப்பா சுந்தரம் இல்ல.
ஓ, நீங்களா?
ம்,
ஊரை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் உங்களை எனக்கு அடையாளம் தெரியல.
ஏய், அங்க சுந்தரப்பிள்ளை கூட பேசிட்டு இருக்கிறது தேன்மொழி மாதிரி இல்ல?
ஐயா, எங்க பாட்டிக்கு சீரியஸ் ஆகி ரொம்ப முடியாம இருக்காங்க. நீங்க கொஞ்சம் உதவி பண்றீங்களா?
என்னம்மா சொல்ற தேன்மொழி, அவங்க எங்க இருக்காங்க?
வீட்டுல தான் ஐயா இருக்காங்க. நீங்க கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா அவங்கள டவுன் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிடலாம்.
அதுக்கு என்னம்மா, வாமா போலாம்.
வாங்க ஐயா.
ஏய் கௌரி, தேன்மொழி எதுக்காக சுந்தரம் பிள்ளையை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறா?
சம்திங் ராங், என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
ஆமா வாங்க.
ஏம்மா தேன்மொழி, நான் ஊரை விட்டு போகும்போது சின்ன சின்ன செடியா இருந்தது, இப்ப பெரிய காடா வளர்ந்து நிக்குது.
சுந்தரம் பிள்ளை.
பாத்தீங்களா, நாம நினைச்சது சரிதான். கயல்விழி தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா.
ஆனா சுந்தரம் பிள்ளைய காரை விட்டு கூட்டிட்டு வந்த தேன்மொழி எங்க?
தேன்மொழி, தேன்மொழி,
நான் தேன்மொழி இல்லடா, கயல்விழி.
என்னது இது? கயல்விழி தேன்மொழியா மாறுறா? இவ கயல்விழியா இல்ல தேன்மொழியா?
இவ தேன்மொழியே தான். ஆனா இவ உடம்புக்குள்ள இருந்து அவளை ஆட்டி வைக்கிறது கயல்விழியோட ஆவி.
நீ கயல்விழி தானம்மா?
பரவாயில்லையே, இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்க. எங்க பழசெல்லாம் ஞாபகப்படுத்தணுமோன்னு நினைச்சேன்.
நீ செத்துட்டதா சொன்னாங்க.
செத்துட்டேன்னு சொன்னாங்களா? அது உண்மைதான்டா. என்ன அசிங்கப்படுத்தின நீ எல்லாம் சந்தோஷமா வாழும்போது ஏன் ஆன்மா எப்படிடா சாந்தி அடையும்?
ஐயோ ஐயோ, இப்போ என்ன பண்ண போற?
உன்னை உரிச்சி உப்பு கண்டம் போட போறேன்டா.
வேணா வேணா
டேய் சுந்தரம், உங்க வம்சத்தை அழுக்காம நான் அமைதியா இருக்க மாட்டேன்டா. உன்னோட சேர்த்து உன் குடும்பத்துல எனக்கு நாலாவது பலி.
வேணா, கயல்விழி என்னை விட்டுருமா.
நானும் அன்னைக்கு இப்படிதானே கதறினேன். என்ன விட்டீங்களா? சொல்லுடா.
தப்புதம்மா தப்புதம்மா, என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா.
மன்னிப்பா? அதெல்லாம் மனுஷங்களுக்கு தான். உன்னை போல மிருக ஜாதி கிடையாது. நீ எல்லாம் உயிரோடவே இருக்க கூடாது. உன்னை இப்ப என்ன பண்ற பாரு.
கௌரி, இப்ப நாம என்ன பண்றது?
ஐயோ வேண்டாம், விட்டுரு.
ஏய் கயல்விழி, நிறுத்து.
உங்களை யாருங்க வர சொன்னது? முதல்ல இங்க இருந்து போங்க எல்லாரும்.
முடியாது, உன்கிட்ட இருந்து இவரை காப்பாத்தாம நாங்க இங்க இருந்து போறதா இல்ல.
இவனை என்கிட்ட இருந்து காப்பாத்த போறீங்களா? என் வாழ்க்கையை அழிச்ச இந்த பாவிய யாராலையும் காப்பாத்த முடியாது.
இல்ல, நாங்க அவரை காப்பாத்தி தீருவோம். அங்கிள், நீங்க பயப்படாம இங்க இருந்து சீக்கிரமா கிளம்பி போங்க.
ரொம்ப நன்றி.